நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் jailer 2 படம் பற்றிய ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியாயிருக்கு. தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்த கூலி படத்தோட படப்பிடிப்பு எல்லாமே முடிவடைஞ்சிருச்சு. கூலி படத்தோட ட்ரெய்லரோ டீசரோ ஏப்ரல் 14ஆம் தேதி வெளியாகலாம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா jailer 2 படத்தை பற்றிய ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது jailer 2 படத்துடைய படப்பிடிப்பு வந்து கேரளாவில் நடக்க போகுது. கேரளாவில் அட்டப்பாடி அப்படிங்கிற இடத்துல வந்து 2 நாளாக பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படத்துக்கான செட் போடும் வேலைகளில் ஈடுபட்டுருக்காங்க படக்குழுவினர். இந்த வேலைகள்லாம் முடிந்த பிறகு தலைவர் Rajinikanth அவர்கள் உட்பட எல்லா முன்னணி நடிகர்களுமே இந்த படப்பிடிப்பில் பங்கேற்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட 2 மாத காலம் வந்து அங்கே படப்பிடிப்பை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்களாம். jailer 2 படத்திலும் மோகன்லால் இருப்பதாக தான் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. மோகன்லால் கூட இது பற்றி சமீபத்திய பேட்டியில் பேசியிருந்தார். jailer 2 படத்தில் நடிக்க கூப்பிட்டா போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஜெயிலர் படமே பிரம்மாண்டமான வெற்றி படம் தான். ஜெயிலர் படத்தை விட மிக பிரம்மாண்டமான வெற்றி படமாக நம்ம jailer 2 இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.